அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் விடைகளில் பருவம் 1 இயல் 7 கடல் அப்படின்றதுக்கான விடைகள் வந்து எப்படி வந்து மாணவர்கள் எழுத வைக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ கடலுடன் தொடர்புடைய சொற்களை கண்டுபிடித்து எழுதுக. இந்த அட்டவணை ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து கடலுடன் தொடர்புடைய சொற்கள் இருக்குது. அதை வந்து வட்டமிட்டு அதுக்கப்புறம் வந்து அவற்றை வந்து இங்கே எடுத்து எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, சிப்பி, அடுத்து படகு, மீன், சங்கு, முத்து, மீனவர், நண்டு, கடற்கரை, வலை. 9 இடங்க, 9 கோடிட்டு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த 9க்கும் 9 வார்த்தைகள் வந்து மேலே இருக்குது. அதை வந்து மாணவர்களை தேடி பிடிச்சி எழுத சொல்லணும். அதுக்கடுத்து ஒத்த ஓசை உடைய ஒத்த ஓசை சொற்களால் நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அடுத்து சிற்பி செதுக்குவது சிலை, மீன்கள் பிடிக்க உதவுவது வலை, மலர்களில் இருக்கும் தேன், கடலில் இருக்கும் மீன், ஓங்கி உயர்ந்தது மலை, கடலில் எழுவது அலை. அடுத்து பூக்களை மொய்க்கும் வண்டு, கடலில் இருக்கும் நண்டு, உடலுக்கு தேவை சத்து, உப்பு நீர் கடல் எடுக்கலாம் முத்து, அச்சம் என்பது நமக்கு இல்லை, ஆழ்கடலுக்கு ஏது எல்லை இப்படின்னு அந்த ஒத்த ஓசையுடைய கடல் சம்பந்தப்பட்ட சொற்களை வந்து இங்கே எடுத்து எழுதணும். அதற்கடுத்தபடி 7.3 சொற்றொடரில் அமைத்து எழுதுவேன். தொடரில் அமைத்து எழுதணும். கடல், அள்ளும் பகலும், சிப்பி, அலையோசை, இடிமுழக்கம் ஆகியவற்றிற்கான சொற்களை வந்து தொடரில் அமைத்து எழுதணும். அது வந்து மாணவர்களே சொந்தமாக தொடரில் சொல்ல சொன்னால் தொடர் சொல்லிடுவாங்க. அதுக்கு நம்ம மாற்றங்களை மட்டும் சொல்லிட்டோம்னா அவர்கள் மாணவர் வந்து அழகாக ஈஸியாக எழுதிடலாம். அடுத்து இந்த பத்தியை படிப்பேன், அதற்கு கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு விடையளி. இந்த பத்தியை ஒரு முறைக்கு இரண்டு முறை நன்றாக படிக்க செய்துட்டு அதற்கப்புறம் கீழே கேட்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு விடைகளை சொல்லலாம். எவரும் இலர் என்பதன் பொருள் என்னன்னா யாரும் இல்லை என்பது. கடலின் அலைகள் பார்ப்பதற்கு எவ்வாறு காட்சியளிக்கின்றன? கடலின் அலைகள் வந்து பார்ப்பதற்கு குதிரைகள் அணிவகுத்து வருவது போல் காட்சியளிக்கின்றன கொடுத்துருக்காங்க. கடல் வளங்களை பற்றி எழுதுனா கடல் என்னென்ன வளங்கள் இருக்கிறதா கொடுத்துருக்காங்கன்னா எண்ணிலடங்கா மீன் வளங்களையும் விலை மதிப்புமிக்க முத்துக்களையும் வளங்களாக கடல் கொண்டுள்ளது, உடையது. அடுத்த மழைநீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாக விளங்குவது எதுனா, மழைநீரில் எங்கே போகுது? மழைநீர் வந்து ஆறுக்கு போய் ஆற்றின் மூலமாக கடலுக்கு போகுது இல்லைங்களா? கடல் மழைநீரை சேமித்து வைக்கும் பெரிய கலனாக விளங்குகிறது அப்படின்னு இந்த கேள்விக்கெல்லாம் பதிலை வந்து மேலே இருக்கிற பத்திலிருந்து எடுத்து எழுத வேண்டும். அடுத்து 7.5 முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. அள்ளும் அழுப்பும், அ ஆ, மலையை மகர, ம ம, விலைகொள் விளையாட, வி வி. இந்த மாதிரி முதல் எழுத்து ஒன்று மாதிரி வர சொற்களை எடுத்து எழுதணும். அடுத்து மீன் முத்து சிப்பி இடம்பெற்ற பாடல் வரிகளை எடுத்து எழுதுங்கன்னா பாடலை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? மகர மீன் உலவும் கடலே, விலைகொள் முத்தளிக்கும் கடலே, சிப்பி விளையாடற் உதவும் கடலே. சிப்பி முத்து மீன்.
இந்த மூன்று வரிகளை எடுத்து எழுதணும். அடுத்து கடலின் அலை மற்றும் ஒளியை எதனுடன் ஒப்பிடுகின்றன? கடலின் அலையை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, குதிரைகள் அணிவகுத்து வருவது போலவும், கடலின் ஒளியை வந்து இடியோசையுடனும் ஒப்பிடுகின்றனர். கடலினால் ஏற்படும் நன்மைகள் யாவை? கடலினால் ஏற்படும் பல நன்மைகள் இருக்குது. நமக்கு இயற்கை வளங்களை கொடுக்குது, மீன் வளங்களையும் விலை மதிப்புடைய முத்துக்களையும் கொடுக்குது. இது இல்லாமல் பூமியில் மழை பெய்யறதுக்கும் பெய்த மழையை வந்து சேமித்து வைக்கும் கடனாகவும் நமக்கு கடல் வந்து பயன்படுகிறது, நன்மைகளை செய்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்த நாள் குறிப்பை படிக்கணும். இங்கே இருக்கிற குறிப்புகளை படிச்சுட்டு 24/3/2024 அன்னைக்கு எழுதியிருக்கிறாங்க ஒரு மாணவன் அல்லது ஒரு மாணவி. இந்த நாள் குறிப்பை வைத்து ஆண்டு விழாவிற்கான கட்டுரை முன்னுரை, பொருளுரை, முடிவுரை அப்படின்னு சொல்லி பின் பக்கத்தில் எழுதணும். இந்த பக்கத்தில் கட்டுரை எழுதணும். சரிங்களா? இப்போ நம்ம எளிமையான ஒரு கட்டுரை வந்து அந்த முன்பக்கம் கொடுத்துருக்கிற அந்த டைரி, அதாவது அந்த இதில் எழுதியிருக்கிறதை நம்ம வரிசைப்படுத்தினாலே ஒரு கட்டுரை, அழகான கட்டுரை வந்து நம்மளுக்கு அமைந்துவிடும். முன்னுரையாகவும் பொருளுரையாகவும் முடிவுரையாகவும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். புதுசாக எதுவும் எழுதணுங்கிற அவசியமே இல்லை. அதை வந்து வரிசைப்படுத்தினாலே முன்னுரை, பொருளுரை, முடிவுரை நமக்கு கிடைக்கும். அதே போல் குழந்தைகள் தின விழாவுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுருக்கமான குறிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புகளை வைத்து இதே போலவே முன்னுரை, பொருளுரை, முடிவுரை இருக்கிற மாதிரி ஒரு சிறிய கட்டுரை எழுத சொல்கிறாங்க. அதுவுமே அதை வைத்து மாணவர்களை எழுத முயற்சிக்க செய்யலாம். அப்படி செய்யும்போது ஏற்படும் தவறுகளை வந்து நம்ம சரி செய்து மீண்டும் சேர்ந்து சரியாக எழுத சொல்லலாம். சரிங்களா? ரைட். அடுத்தபடியாக படிப்பேன் மின்னுவேனில் ஒவ்வொரு ஒரு வட்டம் கொடுத்து வட்டத்துக்கு நிறைய எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து உயிரெழுத்துக்களை சுற்றி வர கொடுத்துருக்காங்க. இந்த உயிரெழுத்துக்களில் பயன்படுத்தி இரண்டு இரண்டு வார்த்தைகள் உள்ளிருந்து ஒரு எழுத்தை சேர்த்து இரண்டு இரண்டு வார்த்தைகள் உருவாகுமாறு வார்த்தைகள் உருவாக்க சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஆவுக்கு அலை அடைன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆவுக்கு பாருங்கள் ஆமை ஆசை. அடுத்து ஈக்கு பாருங்கள் இமை இழு. ஈ நெடிலுக்கு பாருங்கள் ஈடு ஈகை, இங்கிருந்து பாருங்க ஈகை. அடுத்து வந்து ஊ அப்படிங்கிறதுக்கு உழு உளி, உளினா கச்சர் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த உளி. அடுத்து ஊ, ஊக்கு வந்து ஊழி ஊர். அடுத்து ஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எலி எலி. அடுத்து வந்து எரி. சரிங்களா? இந்த இடத்துல எரிங்கிறது இன்றைக்கி எலின்னு எழுதியிருக்குது. என்ன பண்ணிக்கலாம், எரி, எலி எரி. அதற்கடுத்து ஏ நெடில் பார்த்தீங்கன்னா ஏரி ஏர். ஐ பார்த்தீங்கன்னா ஐயா. மற்றும் வந்து வேறு எந்த வார்த்தைன்னா ஐ நீ அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. நம்ம அது கேள்விப்படாத வார்த்தையாக இருக்குது. அது ஐ அப்படிங்கிறதே ஒரு வார்த்தை. ஐனா அழகு அப்படின்னும் தலைவன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஐங்கிறதே ஒரு வார்த்தை தான். அடுத்து வந்து ஒரு ஒளி, ஒருனா ஒன்று, ஒளினா சத்தம், ஒளி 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 இல்லை, இந்த ஒளியும் இந்த ஒளியும் போடலாம், ஒளி ஒளி கூட போடலாம். இங்கே நம்ம இங்கே இந்த லீ போட்டிருக்கிறோம், இங்கே வந்து இந்த லீ மாற்றி போட்டிருக்கோம். அப்போ இங்கிருந்து வரணும் கோடு. சரிங்களா? இங்கிருந்து தான் கோடு வரணும்.
இந்த ஒளியும் போட்டுக்கலாம், ரெண்டு ஒளி கூட போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஓ நெடில்ல ஓசை ஓடை, ஓலை கூட போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்து அவுல அவ்வை அப்படிங்கிறது ஒன்று. அடுத்து அவு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அவு அப்படின்னா பூமி அப்படின்னு அர்த்தம். அவுனா பூமி அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. அடுத்தபடியாக சொல் உருவாக்கி தொடர் எழுதுவேன். இதில் ஒரு சொல், இதில் ஒரு சொல், இதில் ஒரு சொல் எடுத்து சொல் உருவாக்கி, இதில் ஒரு எழுத்து, இதில் ஒரு எழுத்து, இதில் ஒரு எழுத்து சொல் உருவாக்கி அந்த சொல்லின் மூலம் ஒரு வாக்கியத்தில் அமைத்து எழுதணும், தொடர் உருவாக்கி எழுதணும். குடம், கு இங்கே கூ இருக்கு, கு ட இம். அதே மாதிரி ஒவ்வொன்று இங்கே ஒரு எழுத்து, இங்கே ஒரு எழுத்து, இங்கே ஒரு எழுத்து எடுத்து ஒரு சில வார்த்தைகளை உருவாக்கி அதற்கு வந்து வாக்கியங்கள் அமைத்து மாணவர்களை சொல்லலாம். இன்னும் நிறைய வார்த்தைகள் வரும், சரிங்களா? இன்னும் நிறைய வார்த்தைகள் உருவாக்க முடியும். அந்த வார்த்தைகளை கொண்டு இங்கே சொற்களை தொடரை உருவாக்கி எழுத வேண்டும். அடுத்து முதல் எழுத்து குறிலை நெடிலாக்குவேன், நெடிலை குறிலாக்குவேன். குறில் நெடில். பழம் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இதை நெடிலாக்கி பான் மாத்திரம் பாலம். கல் அப்படின்னா கால். பல் பால் கொடுத்தா பல். கூடைன்னு கொடுத்தா குடை. வழினா வாளி. நகம் கொடுத்துருக்காங்க, நம்ம நாகம் எழுதணும். இங்கே பாடம் கொடுத்துருக்காங்க படம். சாட்டை கொடுத்துருக்காங்க சட்டை. அடுத்து வானம் கொடுத்துருக்காங்க வனம். சாரி, வனம் கொடுத்துருக்காங்க வானம். நிலம் கொடுத்துருக்காங்க நீளம். அதே மாதிரி இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. குறிலை நெடிலாகவும் நெடிலை குறிலாகவும் மாற்றி நம்ம வார்த்தைகளை உருவாக்கணும். அடுத்து இரண்டு சொற்களுக்கும் உரிய ஒரே எழுத்தை எடுத்து எழுதுவேன். இப்போ பாருங்கள், ல எம் ரு கொடுத்துருக்காங்க. சோ போட்டால் சோறு சோளம். இங்கே பாருங்க, போ கொடுத்துருக்காங்க, போர்வை போட்டி. இங்கே பா கூட போடலாம், பார்வை பாட்டி கூட வரும். போர்வை போட்டி. கோடி கோடை. குறில் கூட போடலாம், கொடி கொடை வரும். இங்கே தொலைவு தொடக்கம். சொற்கள் சொந்தம். மோதிரம் மோர். மொச்சை மொட்டை. அடுத்து நொறுவை நொறுங்கு. நொறுவைனா நொறுக்கு தீனி அர்த்தம். நொறுவை நொறுங்கு. இந்த மாதிரி வார்த்தைகள் இரண்டு சொற்களுக்கும் ஒரே வார்த்தை வருவது போல் எழுத வேண்டும். அடுத்து 1 முதல் 1லிருந்து 45 வரைக்கும் எண்களை வரிசையாக நீங்கள் இணைத்தீங்கன்னா ஒரு அழகான பறவை உருவாக்கும். மாணவர்களை வந்து 1 முதல் 45 வரை உள்ள எண்களை இணைத்து ஒரு படத்தை உருவாக்க சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற விடைகள் மாணவ ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.